நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புடலங்காய் கூட்டு தாங்க. அது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்குங்க. பார்க்கறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக வந்துருக்குது பாருங்கள். இந்த கூட்டு எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். நான் வந்து ரெண்டு புடலங்காய் எடுத்துருக்குறேங்க. இதுக்கு அதை எடுத்து இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொடிசாக கட் பண்ணி அலசி க்ளீன் பண்ணி வச்சுக்கலாங்க. குக்கர் வச்சிடலாங்க. குக்கரில் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற புடலங்காயை வந்து நம்ம அப்படியே அள்ளி அதில் சேர்த்துக்கலாங்க. குக்கரில் கூட வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயங்க இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி அதையும் அது கூட சேர்த்துடலாங்க. ஒரு தக்காளி கட் பண்ணி பொடிசாக அது கூட சேர்த்துடலாங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துடலாங்க. கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இதை வந்து அப்படியே குக்கரில் ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டு எடுத்துடலாங்க. இப்போ பாருங்கள், புடலங்காய் நல்லா வெந்து வந்துட்டு. எதுக்காக இந்த மாதிரி செய்கிறன்னும் போது கூடவே பயத்தம்பருப்பு போட்டு செய்யும்போது அது குழ குழன்னு வந்துடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குங்க. ஒரு கடாய் வச்சிடலாங்க. கடாயில் வந்து மூணு ஸ்பூன் ஆயிலுங்க. ஆயில் நல்லா காஞ்ச அப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகுங்க, அரை டீஸ்பூன் சீரகங்க, ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்புங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டங்க. கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூனுங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்போ வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இதை தாளித்து அந்த புடலங்காயில் கொட்டிடலாங்க. இப்போ வந்து நம்ம ஊற வச்சுருக்கிற பயத்தம்பருப்பை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து அது கூட சேர்த்துடலாங்க. நான் ரெண்டு புடலங்காய்க்கு ஒரு ஐம்பது கிராம் பச்சை பயிறு ஊற வச்சு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து இது கூட சேர்த்துடலாங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. அந்த பருப்பு வெந்து வரத்துக்கு லைட்டாக புளிங்க. இது எதுக்குனாக்கா கூட்டு ரொம்ப நேரம் ஆகனால கெடாமல் இருக்கும், அதுக்கு தாங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரே ஒரு விசில் விட்டால் போதுங்க, அதிகமாக விட தேவையில்லை. பாருங்கள், பயத்தம்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. புடலங்காய் பயத்தம்பருப்பு கூட்டு. இதனோட அளவு எல்லாம் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. நீங்கள் எப்போ ஃப்ரீயோ அப்போ பார்த்துங்க. இப்போ பாருங்கள், அந்த புடலங்காய் கூட்டே பாருங்கள் குழையாமல் எவ்வளோ சூப்பராக வந்துருக்குதுன்னு சொல்லிட்டு. இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துருக்குதுன்னு. அப்படியே சும்மாவே சாப்பிட்லாங்க வெறுமனே. இதை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.